சாரல் பட்டு இந்த நந்தவனம் திறந்தது, புது பச்சையில் சிரித்தது. மேகம் கொட்டி இந்த புள்ளினங்கள் குதித்தது, சுய புகைப்படம் எடுத்தது. மழை தன்னை மறித்து புகைப்படம் எடுத்தது, மழை தன்னை மறந்தும் கொஞ்சம் வழிவிட்டு சென்றது. சாரல் பட்டு இந்த நந்தவனம் திறந்தது, புது பச்சை வயல் சிரித்தது. மேகம் கொட்டி இந்த புள்ளினங்கள் குதித்தது, சுய புகைப்படம் எடுத்தது. மழை தன்னை மறித்து புகைப்படம் எடுத்தது, மழை தன்னை மறந்தும் கொஞ்சம் வழிவிட்டு சென்றது. சாரல் பட்டு இந்த நந்தவனம் திறந்தது. நான் போகும் பாதையில் நட்பாக மழையுண்டு, அது மட்டும் போகாமல் வயலுண்டு காடுண்டு வழிந்தோடும் சிற்றோடை கூட நண்பன்தான். நான் போகும் பாதையில் நட்பாக மழையுண்டு, அது மட்டும் போதாமல் வயலுண்டு காடுண்டு வழிந்தோடும் சிற்றோடை கூட நண்பன்தான். சாரல் பட்டு இந்த நந்தவனம் திறந்தது, புது பச்சை வயல் சிரித்தது.